ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள் வழங்கும் ஞானப்பார்வை.
வணக்கம். முகில் டிவியின் நேயர்களுக்கு மீண்டும் ஒரு அத்தியாயத்துடன் ஞானப்பார்வை நிகழ்ச்சிக்காக சம்பத் யோகி.
இல்லமெல்லாம் உள்ளமெல்லாம் ஸ்ரீமதி ஸ்ரீமதி ஸ்ரீமதி. ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.
பல அத்தியாயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், இன்னும் நிறைய பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயம் இன்றைக்கி. எல்லாமே முக்கியமானது தான். இதில் எது ரொம்ப முக்கியம் எது கொஞ்சம் முக்கியம்னு பிரித்து பார்க்க முடியாது. இந்த அண்ட சராசரமே அடிப்படையாக இயங்கக்கூடிய ஒரே ஒரு அச்சாணி என்ன அப்படின்னு சொன்னால் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைன்றது வந்து நம்ம தினம் தினம் எல்லா வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். சொல்லும்போது கூட தூங்கி எழுந்திருக்கிறதுன்றது வந்து செத்து பிழைக்கிற மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நைட்டு தூங்குனா காலை பொழைச்சா உண்டு அப்படின்ற மாதிரி. காலையில் உண்மையிலே எந்திரிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையோடு நைட்டு தூங்குகிறோம். இன்றைக்கி பொழுது நல்லபடியாக போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் எந்திரிச்சு அடுத்தடுத்த ஒரு ஒரு கடமைகளாக முடிச்சுட்டு வரோம். அன்னைக்கு பொழுதும் ஓடிடுது. இது அந்த நம்பிக்கையை வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் குறைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஏமாற்றம் கிடச்சிருக்கும், கண்டிப்பாக நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்போம். ஆனாலும் நம்பிக்கை அப்படின்ற ஒரு இனந்தெரியாத ஒரு ஒரு ஊன்றுகோல் நமக்கு எப்பவுமே கூட இருக்குது, அந்த சப்போர்ட். இந்த நம்பிக்கையோட அடிப்படையில் தான் இந்த எல்லாமே இயங்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த நம்பிக்கைக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள். நம்மளோட எண்ணங்களோட அடிப்படையில் தான் இந்த நம்பிக்கையே இயங்குது. ஆனால் அந்த நம்பிக்கையால் தான் இந்த அண்ட சராசரம், இந்த மொத்த உலகமே இயங்குது அப்படின்றது தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நம்பிக்கை ஒரு பையன் படிக்க ஆரம்பிக்கிறான், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையிலே படிக்கிறான். உண்மையிலே படித்து முடிச்சுட்டான். உண்மையிலே அவன் நம்பிக்கைப்படி நல்ல வேலையும் கிடச்சிருது. நல்ல வேலை கிடைக்குதோ சுமாரான வேலை கிடைக்குதோ வேலை கிடைக்குது அந்த நம்பிக்கையில். அவர் வேலை கிடைக்கும் போதே அவர் ஒரு எம்ப்ளாயர்கிட்ட போய் கொடுக்குறாரு, அவரோட ரெசிமி கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த எம்ப்ளாயர் அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு இவன் நமக்கு சரியான வேலைக்காரனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் அவர் வேலையை கொடுக்குறாரு. இவரும் சரி அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்க. இவரை நம்பி பொண்ணை கொடுத்தா இவர் நல்லபடியாக பார்த்துப்பார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் அந்த அப்பா பொண்ணை கொடுக்குறாரு. இவரை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு போனால் இவர் நம்மளை வாழ்க்கையை நல்லா கொண்டு செலுத்துவார்ன்ற நம்பிக்கையில் தான் அந்த பொண்ணும் அவர் கூட வரார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு ஒரு நடவடிக்கையிலையும் ஒரு ஒரு மாற்றத்துலேயும் வாழ்க்கையில் ஒரு ஒரு அடியிலையும் இந்த நம்பிக்கைன்றது ஒரு இழையோடி போன ஒரு விஷயம். ஆக்சுவலாக இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது நடக்குமா நடக்குமா, அதாவது அரசியல்வாதி அளவுக்கு அதிகமாக செலவழிப்பார், அவர் தேர்தலில் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். ஆனால் ஜெயிப்பாரா இல்லையான்றது கட்டாயம் கிடையாது. எவ்வளோ செலவழிச்சோம் அதனால் கிடைக்கும்ன்றது கிடையாது. ஆனால் நம்பிக்கை அங்கே மட்டும்தான். அங்கே விவசாயி தைரியமாக வந்து அவர் பயிரிடுறாரு, இந்த போகம் நமக்கு தான் கண்டிப்பான முறையில் நல்ல விளைச்சலை கொடுக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் அவர் இறங்குறாரு. அதே சமயம் ஒரு பானை சட்டி செய்கிற வியாபாரி வந்து மழை பெய்யக்கூடாதுன்ற நம்பிக்கையில் அவர் அவரோட தொழிலை செய்கிறாரு. விவசாயி மழை வருன்ற நம்பிக்கையில் விவசாயி அவர் தொழிலை செய்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு ஒரு வாழ்க்கையோட எல்லா பாகத்திலையுமே ஒரு நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் ரொம்ப இழையோடு போயிருக்கு. இதில் ஒரு அருமையான ஒரு பயிற்சி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு நாளும் நீங்கள் எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்பி இருக்கீங்க, நம்பினதில் அந்த சக்ஸஸ் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை நீங்கள் கொஞ்சம் ஊன்று கவனிக்கணும். அதை ஊன்று கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்படி அந்த ஃப்ளோ எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கை மேலே இருக்கக்கூடிய உங்களோட நம்பிக்கை. ஸோ இந்தோட ஸ்ட்ரென்த்து, அந்த என்ன விவாகம், அதோட ஃப்ளோ, அதோட மோஷன், அதோட ரன்னிங் எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டி ஒரு நல்ல ப்ராக்டிஸ் இது. என்னென்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், இல்லை இந்த வாரம், இந்த மாதம், இந்த வருஷத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்பிக்கை நீங்கள் அதிகமாக வச்சிங்க, அதில் என்னென்னலாம் சக்ஸஸ் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு அழுத்தமான நம்பிக்கை இருக்குது. சில சமயம் நம்பிக்கையே இல்லாமல் கொண்டு போய் ஒரு வேலையை பார்க்கறது என்னென்னா, எல்லாரும் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, அதனால் நம்ம இந்த வேலையை பார்க்குறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இல்லாமல், ஒன்றும் இல்லை, இத்தனை மணிக்கு இப்போ ட்ரெயினுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு, இல்லைங்க டைம் ஆனாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக கிடைக்கும், சான்ஸ் இருக்குது. இப்போ ஏன்னா நம்ம ஊரில் முக்கால்வாசி நேரம் ட்ரெயின் லேட்டாக தான் வருன்ற நம்பிக்கையில் அவங்க சொல்லுவாங்க. அது ஒரு நம்பிக்கை தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு கதையே சொல்லுவாங்க. என்னென்னா, ஒரு ஊரில் வந்து ட்ரெயின் எப்போவுமே லேட்டாக தான் வருமா. ஒரு நாள் என்னென்னா கரெக்ட் டைமுக்கு ட்ரெயின் வந்துருச்சு. வந்தவுடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். உடனே அந்த ரெகுலராக ட்ராவல் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாலையை வாங்கிட்டு வந்து டிரைவருக்கு போட்டாராம். போட்ட உடனே எதுக்குடா மாலையை போட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் கட்டுப்பில் கேட்குறாரு. இல்லைண்ணே என்றைக்குமே லேட்டாக வருவீங்க, இன்றைக்கி அதிசயமாக டைமுக்கு வந்துட்டீங்களே அப்படின்னா. அதுக்கு சொன்னாராம், வந்தால் அழுதுகிட்டே சொன்னாராம், ஓ நேற்றுக்கு இந்த நேரம் வரணும்யா, அதனால் இன்றைக்கி நான் சீக்கிரம் வந்திருக்கேன் அப்படின்னாராம். ஸோ அந்த மாதிரி நம்பிக்கையோடு இல்லாமல், சரி அந்த ட்ரெயின் லேட்டாக வரும்ன்ற ஒரு நம்பிக்கை மேலே நம்பிக்கையை வச்சு இவங்க சொல்கிறாரு, சரி நீங்கள் போங்க கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி. இருந்தாலும் இவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, என்னங்க ட்ரெயின் வந்துட்டு போயிருந்துச்சுன்னா என்னங்க பண்ண அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையிலே அது நீங்கள் அந்த பொருள் மேலே நம்பிக்கை வச்சு, இந்த ஒரு நிகழ்ச்சி மேலே நம்பிக்கை வச்சு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி, ஈவன் எல்லாருமே பாருங்களேன், தன்னுடைய வேலையை செய்யும் போது இது வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைகளோட தான் போகிறோம். ஆனால் தோல்வி அப்படின்றது வந்து ஒரு முட்டுக்கட்டை தான். ஆனால் அதுவே முடிவு கிடையாது. ஏன்னா தோல்வி எவ்வளோ வேகமாக விழுறாங்களோ எவ்வளோ வேகமாக எழுவாங்க அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அடுத்த நம்பிக்கை, இந்த முறை தோற்றாலும் நான் அடுத்த முறை நான் ஜெயிப்பேன், அடுத்த முறையும் தோற்றாலும் இன்னொரு தடவை இருக்குது, சான்ஸ் நிறைய இருக்குது. அதனால் ஸோ எத்தனை தூரம் சான்ஸ் இருக்கோ அத்தனை தூரம் எனக்கு நம்பிக்கை திரும்ப வந்துடும். ஸோ இந்த நம்பிக்கைன்ற ஒரு அடிப்படையில் இதனால தான் இதை சொல்கிறாங்க, இந்த உலகத்தோட ஒரு அச்சாணி அப்படின்ற மாதிரி. அதனால் இதை வந்து திரும்ப திரும்ப இந்த நம்பிக்கையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எப்படின்னாக்கா, ஒரு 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 நாளிலையும் ஒரு ஒரு விஷயங்களையும் நீங்கள் வச்ச நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எவ்வளோ தூரம் பொய்யாயிருக்கு நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி ஒரு 5 விஷயங்களை நீங்கள் நம்பி செஞ்சீங்க, ஒரு 3 சக்ஸஸ், 2 வந்து கொஞ்சம் சொதப்பலாயிருச்சு அப்படின்ற மாதிரி. அப்போது இது இந்த பயிற்சி எதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்பிக்கையை நீங்கள் சூஸ் பண்ணுறது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த குறிப்பறிதல் அப்படின்றது, அதை நீங்கள் படிக்கணும் அப்படின்னாக்கா இந்த கூர்ந்து நோக்கல்ன்ற உபாசனம் கண்டிப்பான முறையில் ரொம்பவும் ஒரு அழுத்தமான விஷயம். அதனால் இதை வந்து இந்த ப்ராக்டிஸை வந்து விட்டுறாதீங்க. கண்டிப்பான முறையில் தொடர்ந்து இது மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் இருக்குது. ஒரு ஒரு ப்ராக்டிஸும் நீங்கள் பயிற்சி பண்ணணும். பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை மிருகரும், உங்களோட அமைதி, உங்களோட வாழ்க்கையை ரொம்ப ஸ்மூத்தாக கரடு முரடே இல்லாமல் ரொம்ப அமைதியாக அதோட ஓட்டத்திலேயே அழகாக நம்மளும் இணைந்து ஓடும்போது தான் அந்த வாழ்க்கையோட முழுமை, நான் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்ல முடியும் அப்படின்னா இந்த பயிற்சியெல்லாம் யார் பண்ணுறாங்களோ உறுதியாக அவங்க சொல்ல முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு அத்தியாயத்தில் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சம்பத் யோகி.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.